என்ன நீங்க எங்க வந்தீங்க?
உங்க ஒய்ஃப பார்க்கணும்.
அவ வீட்டுல இல்ல, ஊருக்கு போயிருக்கா. அவ வர ரொம்ப நாள் ஆகும். இல்ல, அவ இனிமே வரவே மாட்டா.
ఎవరండి? ఎవరు?
எவரும் ஏதோ
அது யாரு?
யாரா இருந்தா உங்களுக்கு என்ன? ஒய்ஃப் ஊருக்கு போயிட்டா, இங்க இல்ல, நீங்க போலாம்.
எதுக்கு போய் சொல்றீங்க?
நான் எதுக்கு போய் சொல்லணும்? நீங்க போலாம், நீங்க கிளம்புங்க.
பாரதி மேடம், రండి రండి.
போடின்னு சொல்றேன்ல, போ.
ఎందుకు? నువ్వు పో. பாரதி மேடம் உட்காருங்க மேடம்.
வேண்டாம் மேடம், நடராஜன் சாருக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும். நீ உள்ள போ. போறியா இல்லையா?
யோ, நீ பேசாம போயா.
செப்பேனு கதா வெள்ளோ.
என்ன மிரட்டுறியா? குடிகார ஃப்ராடு.
ஏய் போடின்னு சொல்ற, போடி.
ஐயோ, எந்திரிங்க. யோ, மனுஷனாயா நீ? பொண்டாட்டியை போட்டு இப்படி அடிக்கிற?
அந்த ஆள் மனுஷனே இல்ல, மிருகமாயிட்டான்.
என் பொண்டாட்டி தானே நான் அடிக்கிறேன், உங்களுக்கு என்ன?
உன் பொண்டாட்டினா தள்ளி விடுவியா? போலீஸ்க்கு போன் பண்ணவா? பொம்பளை மேலேய கை வைக்கிற.
நான் அப்படிதான் அடிப்பேன், உங்களுக்கு என்ன?
உங்களுக்கு என்னவா?
என்னடி நீ தான் வர சொன்னியா? புருஷனை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு பிளான் பண்ணிட்டியா? வர வர உனக்கு கொழுப்பு அதிகமாகி போச்சு. என்னையே போலீஸ்ல புடிச்சு கொடுக்க பிளான் பண்றியா? இருங்க, உங்க ரெண்டு பேரையும் வந்து வச்சுக்கிறேன்.
இவங்களையெல்லாம் சும்மா விடக்கூடாது. போலீஸ்க்கு போன் பண்ணாதான் சரியா வரும்.
వద్దు மேடம், வேண்டாம். நீங்க உட்காருங்க மேடம், உட்காருங்க.
என்னங்க இப்படி அடிக்கிறாரு?
முன்னெல்லாம் அப்படி இல்ல மேடம். நடராஜன் சார் கூட சேர்ந்து குடிகாரன் ஆயிட்டாரு. குடிக்காதன்னா இப்படிதான் அடியோ அடின்னு அடிப்பாரு. எனக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது. ஒரேடியா செத்துட்டா நல்லது.
சாரி, அழாதீங்க. என்கிட்ட சொல்லாம சந்தோஷ் பேச்ச கேட்டுக்கிட்டு நீங்க ஸ்ரீலதாவை வர வச்சது ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடுச்சு. ஆக்சுவலா உங்க மேல நான் கோவமா தான் இங்க வந்தேன்.
நடராஜன் சார் கொன்னுடுவேன்னு என்ன மிரட்டி என்ன ஆடிட்டர் ஆபீஸ்ல பூட்டி வச்சு சொல்ல விடாம தடுத்துட்டாரு மேடம். இந்த குடிகாரன் கிட்ட தினம் நான் அடி வாங்கி சாகிறத விட உண்மையை சொல்லிட்டு நான் ஊருக்கு போயிடுறேன். வாங்க மேடம், நடந்த எல்லாத்தையும் சிதம்பரம் சார் கிட்ட நான் சொல்றேன். வாங்க போலாம்.
நீங்க சொன்னா கூட சிதம்பரம் அம்மா நம்புற நிலைமையில இப்ப இல்ல. தப்போ ரைட்டோ, சந்தோஷ்காக நீங்க உங்க ஹஸ்பண்டே எதிர்த்துக்கிட்ட ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. எங்களால உங்க வாழ்க்கை ஸ்பாயில் ஆக வேண்டாம்.
இதுக்கு மேல ஸ்பாயில் ஆக என்ன மேடம் இருக்கு? ஒரு சந்தோஷமும் இல்ல. ஏதோ வாழ்ந்துகிட்டு இருக்கேன். 3 முறை எனக்கு 3 முறை என் குழந்தை வந்து கலைஞ்சு போயிடுச்சு. எல்லாம் இவன் பண்ற பாவம் தான். கொஞ்சம் பாவமா பண்றான். உங்க வயித்துல இருந்த கருவை கலைக்க நடராஜன் கூட சேர்ந்து இவனும் திட்டம் போட்டான். அந்த பாவம் சும்மா விடுமா? அதான் கொடுத்து புடுங்கிடுச்சு. எனக்கு அந்த பாக்கியம் இல்ல மேடம். நான் இப்படியே கிடந்து சாக வேண்டியதுதான்.
ஐயோ, அப்படியெல்லாம் ஏன் நினைக்கிறீங்க? கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
எனக்கு அந்த நம்பிக்கை போயிடுச்சு மேடம். இப்பெல்லாம் அந்த சாமி கிட்ட கூட நான் வேண்டிக்கிறது இல்ல.
இல்லைங்க, எவ்வளவோ வழி இருக்கு. இப்போலாம் நிறைய ட்ரீட்மெண்ட் வந்திருக்கு.
இந்த ஆளு சம்பாதிக்கிற பாவ காசுல எனக்கு குழந்தை வேண்டாம் மேடம். அதை விட நான் இப்படியே இருந்துட்டு போயிடுவேன். குழந்தைய தூக்கி கொஞ்சம் பால் கொடுக்கிற பாக்கியம் எனக்கு இல்ல. எல்லாம் விதிப்படிதானே நடக்கும். என்ன சாகும்போது கொள்ளி போட ஒரு குழந்தை இருக்காது. செத்தப்புறம் பார்க்கவா போறோம்?
குழந்தைன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
நாள் தள்ளி போனப்போ சந்தோஷத்துல குழந்தைக்கு பேர் கூட வச்சுட்டேன். நான் எந்த பாவமும் பண்ணல மேடம். ஆனா எனக்கு ஏன் இப்படின்னு தான் தெரிய மாட்டேங்குது.
உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரட்டுமா?
பரவாயில்லைங்க, நம்பிக்கையை விட்டுறாதீங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். நான் வரேன்.
எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லவே இல்லையே மேடம்.
சொன்னனே, உங்க மேல கோவத்துல தான் வந்தேன். இப்போ கோவம் இல்லை.
மேடம், ஸ்ரீலதா வந்தது இப்படி ஆகும்னு நான் முன்னமே யோசிக்கவே இல்லை மேடம். Sorry madam.
பரவாயில்ல. சரி, நான் கிளம்புறேன்.
இல்லடா, இனிமே நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். என் வீட்டுல நடுக்கூடத்திலே வச்சு என்ன அப்படி அவமானப்படுத்திருக்கிறாவ.
மிஸ்டர் சிதம்பரம், தலையும் புரியாம காலும் புரியாம நான் மட்டும்தான் பேசலாம், நீ பேசக்கூடாது. தயவு செஞ்சு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு புலம்பு.
இன்னும் என்னடா நடக்கணும்? நடக்க வேண்டியதெல்லாம் தானா நடக்குது. வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு நினைச்சோம்ல பாரதி சந்தோஷம். திடீர்னு திரும்பி வந்து திரும்ப வீட்டிலேயே செட்டில் ஆயிட்டாங்க.
அது சரிடா, அவங்க எப்ப வெளியில போனாங்க, இப்ப திரும்பி வரத்துக்கு?
சொல்லாம போனாங்கடா, திடீர்னு திரும்பி வந்து நிக்கிறாங்க. உங்களை பார்த்தால எனக்கு பத்திக்கிட்டு வருது. உனக்கு தான் இந்த வீட்டுல இடம் இல்லைன்னு சொன்னேனே, யாரும் நீங்க வர சொன்னதுன்னு கேட்டதுக்கு அந்த பாரதி என்ன சொன்னா தெரியுமாடா? என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, வீடு இப்ப என் பேர்ல இருக்குங்கிறா.
ஐயோ, நம்ப முடியலையே.
டேய், என்கிட்ட சொன்னாங்கிற நம்ப முடியலங்கிற.
இல்லடா, பாரதி இப்படி சொன்னாங்கிறதே என்னால நம்ப முடியலன்னு சொல்ல வரேன்.
என்னால் நம்பாம இருக்க முடியலையே. என் முகத்துக்கு நேரா சொன்னாலே நாங்க இங்கதான் இருப்போம், நீங்க வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லாம சொல்றாடா. அந்த நிமிஷமே நான் வீட்டை விட்டு வெளியே போயிருப்பேன். நடராஜன் பாவம், அண்ணே நீங்க போயிட்டா எப்படின்னு, இது சாதாரண வீடு இல்லைன்னு, அண்ணி வாழ்ந்த கோயில் போகாதுன்னு அழுதான். அதனாலதான் நான் போகாம இருந்தேன். இப்போ சொந்த வீட்டிலே ஒரு அண்ணிய மாதிரி இருக்கிறேன்.
சிதம்பரம், பாரதியா இப்படி பேசினான்னு எனக்கு இன்னும் ஆச்சரியமா தாண்டா இருக்கு.
திரும்ப திரும்ப இந்த மாதிரி கேட்டா எனக்கு கோவம் வருது. கையும் களவுமா மாட்டி இருக்கிறாங்க, இருந்தா கூட கொஞ்சம் கூட வெக்கமான கூட இல்லடா அவளுக்கு. பாரதி அந்த ராமுகிட்ட என்ன சொல்லி அவனை தயார் பண்ணான்னு தெரியலடா. அந்த பையன் திடீர்னு வந்து ஸ்ரீலதாவை பாரதிக்கு யாருன்னே தெரியாது, நான் தான் அந்த ஸ்ரீலதாவோட ஊர் பேரெல்லாம் கண்டுபிடிச்சேன்னு சொல்லி கூசாம போய் சொல்றான்டா. ராம் தான் அப்படின்னா இந்த கதிர் அவனுக்கு மேல இருக்கான்டா.
ராமாவது கொஞ்சம் மரியாதையோட பேசினான். இந்த கதிர்ப்பைய கொஞ்சம் கூட மட்டும் மரியாதை இல்லாம அப்படி எடுத்தறிஞ்சு பேசணும். என்கிட்ட அந்த கதிர் சொல்றான்டா, உங்களுக்கு பணத்திமிரு, பணத்தை அதிகாரத்தை வச்சுட்டு யாரை வேணா விலைக்கு வாங்கலாம்னு நினைக்கிறீங்கன்னு மிரட்டுறா. என்ன பாரதிக்கு மட்டும் நாச்சு, அப்புறம் உங்களை என்ன பண்ணுவேன்னு தெரியாதுங்கிறான்.
வாட், நமக்கு எதிராக இப்படி சொன்னான்?
அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல பத்ரி. பாரதி அவ்வளவு கை தேர்ந்தவளா இருக்கிறான். அவ என்னையும் ஒண்ணுமே ஏமாத்திட்டடா. இவ்வளவு வயசாச்சு, அனுபவம் இருக்குது. நானே உங்ககிட்ட ஏமாந்து ஆபீஸ் பொறுப்பு வீட்டு பொறுப்பெல்லாம் கொடுக்கல. இவங்க சின்ன பசங்கடா, அவங்களை ஏமாத்துறதுன்னா அவ்வளவு கஷ்டமா அவளுக்கு. இதுல இருந்தே தெரியல பாரதி எவ்வளவு பெரிய ஆளுன்னு.
அது சரி, நீ சந்தோஷ் கிட்ட பேசினியா?
நான் எதுக்குடா அவங்ககிட்ட பேசணும்?
பேசணும்டா, அவன் மனசுல என்ன இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா?
எதுக்காக அவங்ககிட்ட பேசி அவங்ககிட்டயும் நான் அவமானம் பண்ணுவான்? துப்பு கிட்ட பையன். இந்த பாரதி அவன் முன்னால தானே கிட்ட சொன்னான், இந்த வீடு என் பேர்ல இருக்கு, என்ன கேட்கறதுக்கு உங்களுக்கு ஒரு உரிமையும் இல்லைன்னு வெறப்பா உள்ளுக்குள்ள போறான். இந்த பையன் அப்பனுக்கு பறிஞ்சு ஒரு வார்த்தை பேசாம அவன் பின்னாலே ஓடுறான். மானம் கிட்ட பையன். அப்பனோட மானம் கௌரவம் பத்தி ஒரு கவலையே இல்லடா. ரொம்ப பொறுக்கி. அவன் இத்தனை நாள யாரோ ஒரு பொண்ணு முன்னால அறிஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்ப பாரதி முந்தானியை பிடிச்சிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு விரட்டுறதுக்கு ஒரு பொண்ணு வேணும், அவ்வளவுதான்டா. பொறுக்கி பையன். அவன்கிட்ட நான் எதுக்குடா பேசணும்?
சோ இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுது? சந்தோஷ் அவன் சுயநினைவில் இல்லைன்னு உனக்கு தெரியுதா?
அவனுக்கு சுய புத்தியே இல்லைன்னு தெரியுது.
நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஏய், இதுல ஒரு கிளாரிட்டி வேணும்னா நான் நிச்சயமா பாரதி கிட்ட பேசித்தான் ஆகணும்.
என்னடா கிளாரிட்டி? இதுக்கு மேல என்னடா கிளாரிட்டி வேணும்? அவன்கிட்ட பேசுறேன்னு போய் நீ அவமானப்பட போற, அதானே உன்னோட ஆசை.
இல்லடா, இதுல ஏதோ சம்திங் ராங்னு என் மனசுக்கு தோணுது. அதான் பாரதி கிட்ட பேசினா இதனுடைய பேக்ரவுண்ட் புரியும். எனக்கு உண்மை என்னன்னு தெரிய வேண்டாமா?
அதைத்தான் அன்னைக்கே சொல்லிட்டாளடா. மடையண்டா நானு. அதோட அர்த்தத்தை புரிஞ்சிக்காம நான் இவ்வளவு நேரம் இருந்திருக்கிறேன்.
நீ எதை சொல்ற?
டே, அன்னைக்கு மகாபாரத கதையை படிச்சுக்கிட்டு இருந்தான்டா. அப்பா அவ சொன்னான், மாமா நீங்களும் ஒரு நாள் அர்ஜுன மாதிரி சொந்த பந்தத்தையே எதிர்த்து போராட வேண்டி வரும், மனசு தேத்திக்கங்க அப்படின்னா. ஆஹா, நமக்கு தெரியாது இவ்வளவு பெரிய உண்மையை இவ சொல்றாளேன்னு வாயை பொளந்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப தாண்டா புரியுது அவ என்ன சொல்ல நினைச்சிருக்கிறான்னா, நீங்களும் ஒரு நாள் உங்க மகன் சந்தோஷையே எடுத்து போராட வேண்டி வரும்னு. அன்னைக்கு புரியாம போச்சு. இப்ப அதுதான் நடந்திருக்குது.
சரிடா, நீ சொல்றது எல்லாத்தையும் மறுக்க முடியாதுதான். ஆனா இதெல்லாம் ஒன் சைடு ஸ்டேட்மெண்டாலாம் இருக்கு. உண்மைங்கிறது அப்படி இல்லையே.
இன்னொரு சைடு ஸ்டேட்மெண்ட்டையும் கேட்டாதானே உண்மை என்னன்னு நமக்கு தெரியும்.
போடா போ, தாராளமா போ. போய் மூஞ்சில கறியை பூசிட்டு வா. வேணா நான் கேட்கவா போறேன்?
கோச்சிக்காதடா, பாரதி என்ன சொல்றான்னு கேட்டு பாருன்னு என் மனசு சொல்லுது. அதையும் ஒரு தடவை நான் கேட்டுட்டேன்னா அப்புறம் நாம ஒரு முடிவுக்கு வந்துடலாம்.
நாம முடிவு பண்ணி என்னடா இருக்கு பத்ரி? எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு அப்புறம் தானே வந்து பேசுறாங்க அவங்க. இந்த பாரு, நான் உன்னை தடுக்கல. போனாதான் உனக்கு திருப்தியில தாராளமா போ. போய் அவமானப்பட்டு வா. நான் வேணா வந்து வேடிக்கை பாக்குறேன். வா வா
வா.
வா.
அத்தை,
ச்சீ, அத்தையும் அத்தை குடும்பத்தை அழிச்சு என்னையும் கொல்ல பாத்துட்டு இப்ப வந்து கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அத்தன்னு கூப்பிடுறத பாரு. சொத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க இவங்களாம்.
அத்தை, அவசரப்பட்டு பேசுறீங்க. என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? நிச்சயமா தெரியாது. மத்தவங்க சொல்றத வச்சு இதுதான் நடந்திருக்கும்னு நீங்களா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லையா? என்ன பாரதி இப்படி எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையான நீங்க கேட்டிருக்கலாம்ல.
கேட்டு கேட்டு தானே நான் இந்த வீட்டை விட்டு வெளியில இறங்கி பைத்தியக்காரி மாதிரி ரோடு ரோடா திரிஞ்சேன். நான் அலைஞ்சது பத்தாதுன்னு என் வீட்டுக்காரி ரோடு ரோடா சீரழிய விட்டுட்டு உங்களெல்லாம் கேட்டுதானே இவ்வளவு நாங்க பட்டிருக்கோம். இதுக்கு மேலே நாங்க மத்தவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நாசமா போகணுமா?
எதையும் கண்ணால பாக்காம சொன்னதை மட்டும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசாதீங்க அத்தை.
என்னம்மா பாக்கணும், என்ன பாக்கணும்? அதான் என் ரெண்டு கண்ணால எல்லாத்தையும் பார்த்தனே. பெரிய மாமா இந்த குடும்பத்துக்கே தெய்வம் மாதிரி. அவரு நீ பார்த்து பேசுற பேச்செல்லாம் என் ரெண்டு காதால கேட்டுட்டு தானே இருந்த. இன்னும் என்னெல்லாம் பாக்கணும்னு என் தலையில எழுதிருக்கோ தெரியலையே. நீ என்ன சொன்ன? நான் உனக்கு மாமியார் இல்ல, உனக்கு அம்மா மாதிரின்னு சொன்னல. அதெல்லாம் நடிப்புக்கு பேசின பேச்சுன்னு இப்பதானே தெரியுது. அத்தை அத்தை நீ என்கிட்ட கட்டிய பாசம் அதெல்லாம் வெறும் வேஷம்னு இப்பதானே எனக்கு தெரியுது.
அத்தை, நான் அப்படி சொல்லி.
போதுமா சாமி, போதும். நீ எதுவும் பேச வேண்டாம், நானும் எதுவும் கேட்க வேண்டாம். திரும்ப திரும்ப ஏமாறதுக்கு நான் தயாரா இல்ல. போதுமா சாமி, உங்ககிட்ட எல்லாம் நாங்க பட்டதெல்லாம் போதும்.
ஹலோ மேடம், கொஞ்சம் நகர்ந்துக்கிறீங்களா? என் வீட்டுக்காரருக்கு காஃபி போடணும்.
சரிங்க மேடம், நீங்க சொன்னா நான் கேட்டுதானே ஆகணும். ஏன்னா இந்த வீடு உங்களோடதாச்சே. இத்தனை நாளா இந்த வீட்டை சொந்தம் கொண்டாடினீங்க, இப்போ எனக்குன்னு இருக்கிற இந்த கிச்சனை சொந்தம் கொண்டாட வந்துட்டீங்கல்ல. போடுங்க, உங்க வீட்டுக்காருக்கு காஃபி போடுங்க, சமைங்க, எல்லா வேலையும் நீங்களே பாத்துக்கோங்க. பார்த்து முடிச்சிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுன்னு வந்து சொல்லுங்க. அப்ப நான் வந்து என் வேலையை பாத்துக்கிறேன். போதும் தாயே.
ஏன் சிவகாமி கன்னத்தில் கவி உட்காந்துருக்கிற? ஏதாவது புது பிரச்சனையா?
என்ன மாமா புதுசா பிரச்சனை வந்துட போது? எல்லாம் வழக்கம் போலதான். இந்த வீட்டோட ஓனர் அம்மா சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்க இருக்கும்போது நான் எப்படி அங்க இருக்க முடியும்? அதான் இங்க வந்து உட்காந்துட்டேன்.
வீட்டு ஓனரா?
பாரதி தான் சொல்றா.
மாமா, அவ அவ புருஷனுக்கு காஃபி போடணுமா, அதனால என்ன தள்ளி நில்லுன்னு சொல்றா மாமா. அதான் எனக்கு அங்க இருக்க பிடிக்கல, இங்க வந்து உட்காந்துட்டேன்.
ஏண்டா சிதம்பரம், இந்த வீட்டுல கூட இப்படி நடக்குமாடா? மாமியார் மருமகன்னா இவங்க மாதிரி தான் இருக்கணும்னு நான் நினைச்சுப்பேன். என் கண்ணே பட்டுடுச்சு போல இருக்கு.
அதெல்லாம் ஒரு நடிப்புன்னு தெரிஞ்சாச்சுல, ஏன் என்ன அதை பத்தி பேசிட்டு இருக்கிற? போ, வந்த வேலையை பாரு.
பாரதி கிச்சன்ல தானே இருக்கா?
இங்கதான் இருக்கேன் அங்கிள். என்ன அங்கிள்?
பாரதி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே.
பேசலாமே அங்கிள். ஆம், காஃபி குடிச்சுக்கிட்டே பேசுறீங்களா?
ஓ, குடிக்கலாமே. வேண்டாம், எனக்கு காஃபி வேண்டாம்.
ஏன் அங்கிள், உங்களுக்கு காஃபினா ரொம்ப பிடிக்குமே.
எனக்கு மட்டும் பிடிச்சு பிரயோஜனம் இல்லையே. வேண்டாம்மா, காஃபி வேண்டாம். ஆனா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க அங்கிள், என்ன பேசணும்?
என்ன பாரதி, ஏன் ஆளுக்காள் இப்படி சிதம்பரத்தை சாகடிக்கிறீங்க?
என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே அங்கிள்.
பேசணும் தாம்மா. உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்கணும். ஏம்மா இப்படி பண்ண?
எப்படி பண்ண?
அதான் எல்லாம் கேள்விப்பட்டேனே. சிதம்பரம் உனக்கு என்னம்மா குறை வச்சான்? இல்ல இந்த குடும்பம் தான் உனக்கு என்ன குறை வச்சுது? பாரதி, சிதம்பரம் உன்னைத்தாம்மா முழுசா நம்பினான். ஏன் சந்தோஷ விட தேவியை விட உன்னைத்தாம்மா நம்பினான். உன்னை தன் மக மாதிரி நினைச்சான், அப்படியே தானம்மா நடத்தினான். அவனுக்கு போய் நீ இப்படி செய்யலாமா?
சோ நீங்களும் என்ன நடந்ததுன்னு கேட்க வரல. குறைஞ்சபட்சம் உண்மையிலேயே என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சுக்க கூட நீங்க விரும்பல, அப்படிதானே அங்கிள்?
இல்லம்மா, அதுதான் எல்லாரும் சொல்றாங்களே.
எல்லாரும் சொன்னா பாரதியும் சந்தோஷம் என்ன சொல்றாங்கன்னு யாருமே கேட்க மாட்டீங்களே. நீங்க கூட அப்படித்தானே? ஒரு முன்முடிவோடு தானே வந்திருக்கீங்க.
அப்படி எடுத்துக்காதம்மா, சிதம்பரம் சொல்றானே.
Very good uncle. நீங்க எப்பவோ எந்த சூழ்நிலையிலையும் உங்க ஃப்ரெண்டை விட்டு கொடுக்காதவருன்னு இப்ப நிரூபிச்சிட்டீங்க. மனசளவுல கூட நீங்க சிதம்பரம் மாமாவோட மனநிலைமையில தான் இருக்கீங்க. இதுக்கு மேல நான் என்ன சொல்றது அங்கிள்?
இல்லம்மா, நான் தெரிஞ்சுக்க விரும்பினது.
என்ன சொன்னாலும் நம்ப மாட்டீங்கிறப்போ நான் எதுக்கு சொல்லணும் அங்கிள்? சப்போஸ் நான் சொன்னாலும் அது உங்களுக்கு தப்பா தான் தெரியும். வேண்டாம், நம்பாத பேச்ச எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் பேசி டைம் வேஸ்ட் பண்ணோம்? எனக்கு நம்பிக்கை இருக்கா அங்கிள்? ஒரு நேரம் வரும், அப்போ என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே புரியும். அது வரைக்கும் எதுவும் பேச வேண்டாம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.